வணக்கம். Welcome to John Louis G NEET Chemistry Tamil channel. இந்த காணொலியில நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வேதி சமன்பாடுகளை எப்படி படிக்க வேண்டும், அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து நான் ஒரு முன்னுரையா உங்களுக்கு ஒரு வேதி சமன்பாட்டை நம்ம படிக்கணும்னா என்னென்ன நமக்கு தெரிஞ்சிருக்கணும், அடிப்படை நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், எப்படி குருட்டு மனப்பாடம் பண்ணாம நாமே சிந்தித்து ஒரு வேதி வினைய கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு பதில் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த வேதி சமன்பாட்டுக்கும் நம்மள ஆன்சர் பண்ணலாம். உதாரணமா இந்த கேள்வி எடுத்துக்குவோம். பொட்டாசியம் பெர்மாங்கனேட் நீர்த்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் புரியும் வினையை சமன்பாட்டுடன் விளக்குக. இப்படி ஒரு கேள்வி கேட்ட உடனே நம்மளுக்கு என்ன தோணும்? நிறைய மாணவர்கள் என்ன செய்யறோம் அப்படின்னா, உடனே புத்தகத்துல எந்த பக்கத்துல இருக்கு, எந்த பாடத்துல இருக்கு, நம்ம இதை எங்க உட்காந்து படிச்சோம், ஓகே அதெல்லாம் ஓகே. பட் நம்ம அதை எப்படி ரீகலெக்ட் பண்றோம்னா, குருட்டு மனப்பாடமா நம்ம படிச்சு வச்சதை ரீகலெக்ட் பண்ணி எழுத பாக்குறோம். அப்படி இல்லாம பொட்டாசியம் பெர்மாங்கனேட்னா என்ன, ஹைட்ரோகுளோரிக் அமிலம்னா என்ன, ரெண்டும் வினை புரியும் போது என்ன மாதிரி வகையான வினைகளை ஈடுபடும், இதுக்கு என்ன ஃபார்முலா, பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டுக்கு என்ன வேதி வாய்ப்பாடு, ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துக்கு என்ன வேதி வாய்ப்பாடு, இதை எப்படி கொண்டு வர்றது, ரெண்டையும் பார்த்தோம்னா நமக்கு தெரியணும் இது என்ன மாதிரி வகையான வினையில ஈடுபடும், அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது. அப்படி ஒரு குறிப்பிட்ட வகையான வினையில அது ஈடுபடுதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி நம்ம அதில் விளையக்கூடிய விளைபொருளை, அதாவது ப்ராடக்ட்ஸை நாம எப்படி கெஸ் பண்றது, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியணும். அதுக்கப்புறம் வந்து அந்த சமன்பாட்டை சமன் செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க நம்ம இதே சமன்பாட்டை எடுத்துக்குவோம். பொட்டாசியம் பெர்மாங்கனேட் பிளஸ் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் ரெண்டு வினை புரிஞ்சுன்னா என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்ப நம்மளுக்கு முதல்ல பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டுக்கு என்ன வாய்ப்பாடு நமக்கு தெரியும், ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துக்கு என்ன வாய்ப்பாடு, அதெல்லாம் விட்டுட்டு நம்ம நேரடியா நம்ம குருட்டு மனப்பாடம் பண்ண மாதிரி எப்படி எழுதிருவோம்? 2KMnO4 plus 16HCl gives 2KCl plus 2MnCl2 plus 8H2O plus Cl2. இது நம்ம எழுதிருவோம். இது எப்படி இப்ப நான் கேள்வி கேட்டேன்னா எப்படி கேட்பேன்னா, இந்த சமன்பாட்டையே கொடுத்துருவேன். இப்படி கொடுத்துட்டு இந்த விளைபொருள்கள் எவ்வாறு விளைந்தன, அது உங்களுடைய தாட் ப்ராசஸ் வேணும். பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டும் ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் எப்படி வினைபுரியும், ஏன் இந்த ப்ராடக்ட்லாம் ஒண்ணு ஒண்ணா வருது அப்படிங்கறத உங்களுக்கு சொல்ல தெரியணும். நானே விளைபொருளை கொடுத்துட்றேன். இப்ப இந்த சமன்பாட்டுக்கே நீங்க யோசனை பண்ணி பாருங்களேன். இப்ப இந்த மாதிரி பொட்டாசியம் பெர்மாங்கனேட் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தோட வினை புரியுது எப்படின்னு கேட்டா நீங்க உடனே இந்த ஈக்குவேஷனை எழுதிடுறீங்க.
மாத்தி யோசிச்சு பாருங்க. இப்ப நான் அந்த சமன்பாட்டையே கொடுத்துட்டேன். இப்ப என் கேள்வி என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த விளைபொருள்கள் எவ்வாறு விளைந்தன, இந்த ஃபார்முலாலாம் எப்படி வந்துச்சு, இந்த பேலன்ஸ் நம்பர், அதாவது சமன்பாட்டை சமன் செஞ்சிருக்கோம் இல்லையா, அதாவது இடதுகை பக்கமும் வலதுகை பக்கமும் அணுக்களின் எண்ணிக்கை சமமா இருக்கணும். ஒவ்வொரு தனிமத்தினுடைய அணுக்களின் எண்ணிக்கையும் சமமா இருக்கணும். இதை எப்படி சமன் செய்யறது, இதெல்லாம் நீங்க விளக்கி எழுதுங்க. உங்க தாட் ப்ராசஸ், அதாவது உங்க சிந்தனையில நீங்க என்னென்னலாம் யோசிச்சு இதை கொண்டுட்டு வந்தீங்க அப்படிங்கறத நீங்க சொல்லணும் அப்படின்னு கேட்டா எத்தனை பேரால இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்? இந்த ஒரு கேள்வி மட்டும் நம்ம இந்த ஒரு சமன்பாட்டை எடுத்துக்கிட்டு நம்ம இதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம சிலபஸ்ல உள்ள எல்லா சமன்பாடுகளையும் இதே முறையில நம்ம படிக்க ஆரம்பிச்சிடும். ஓகே, இப்ப இது என்னென்ன விளைபொருள் கிடைச்சிருக்கு நம்மளுக்கு? KMnO4 potassium permanganate. ஏன் பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டுக்கு KMnO4 formula? ஏன் K2Mn3O4ன்னு இருக்கக்கூடாதா? ஏன் K4MnOன்னு இருக்கக்கூடாதா? KMn4Oன்னு இருக்கக்கூடாதா? ஏன் KMnO4 தான் அதுக்கு? அதே மாதிரி ஒவ்வொரு சேர்மத்துக்கும் அதனுடைய பேர் இருக்கு இல்லையா, அதுக்கு ஏன் இந்த ஃபார்முலா தான் வரணும், ஏன் அந்த ஃபார்முலா வேற மாதிரி வந்தா என்ன, எப்படி இந்த ஃபார்முலா வந்துச்சு அப்படிங்கிற அடிப்படையை நாம் தெரிந்து கொண்டோமானால் எந்த சேர்மமா இருந்தாலும் சரி, எந்த வேதி வினையா இருந்தாலும் சரி, நம்மளால என்ன கண்டுபிடிக்க முடியும்? அந்த விளைபொருளை கண்டுபிடிச்சிக்கலாம், அந்த ஃபார்முலாவை கண்டுபிடிச்சிக்கலாம், நாமே சமன் செய்து கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி நாமளே ஒரு வேதிவினையின் சமன்பாடுகள் அனைத்தையும் நாமளே படிச்சு நாமளே எந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் சரி, எவ்வளவு டஃப்பான எக்ஸாம் இருந்தாலும் சரி, நீட், ஜேஇ அந்த மாதிரி டஃப்பான எக்ஸாம்ல என்னென்ன மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டிருக்காங்க, இப்படி நம்ம அடிப்படையா படிக்கும்போது எப்படி அதெல்லாம் நம்மளால ஈஸியா ஆன்சர் பண்ண முடியுது அப்படிங்கிறத நம்ம எல்லாத்தையும் தரவா இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். நிறைய வீடியோஸ் ஒன் பை ஒன்னா நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டே வரேன். இந்த வீடியோ வந்து ஒன்லி இன்ட்ரோடக்ஷன், அதாவது நம்ம என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்ட்டு. சரி, இப்போ நம்மளுக்கு என்னென்ன அடிப்படையெல்லாம் தெரியணும் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த KClனா என்னது? விளைபொருள்ல ஒண்ணு KCl கிடைச்சிருக்கு, பொட்டாசியம் குளோரைடு. MnCl2ங்கிறது என்னது? Manganese chloride. H2O என்னது? நீர். Cl2 என்னது? குளோரின். ஏன் குளோரின் மட்டும் Cl2ன்னு எழுதுறோம்? இப்போ சோடியம்னு எழுதுனா அதுக்கு குறியீடு எழுதுனோம்னா NAன்னு எழுதுவோம், பொட்டாசியம் எழுதுனோம்னா Kன்னு எழுதுவோம். ஏன் குளோரினுக்கு Cl2ன்னு எழுதியிருக்கோம்? சில தனிமங்களுக்கெல்லாம் அணுக்கட்டு எண் 2, அது ரெட்டை ரெட்டையா தான் இருக்கும், அதாவது ட்வின்ஸ், ரெட்டை குழந்தைங்க மாதிரி அது. ஸோ அது என்னென்ன தனிமம் இருக்கு நம்ம சிலபஸ்ல, அதை எப்படி ஞாபகத்துல வைத்துக் கொள்வது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? இப்ப நம்ம பார்ப்போம் என்னென்ன நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இந்த முன்னுரையில கொடுக்க போறேன்.
ஃபர்ஸ்ட், சேர்மம் எப்படி உருவாகிறது? பொட்டாசியம் பெர்மாங்கனேட்னு சொன்னோம். பொட்டாசியம் பெர்மாங்கனேட் எப்படி உருவானுச்சு? அதுல ஒரு நேர் அயனி இருக்கு, ஒரு எதிர் அயனி இருக்கு. பொட்டாசியம் நேர் அயனி, பெர்மாங்கனேட் எதிர் அயனி. எப்பொழுதுமே ஒரு சேர்மத்துல நேர் அயனி தான் ஃபர்ஸ்ட் வரும், பின்னாடி எதிர் அயனி வரும். அதாவது கணவன் மனைவி அப்படின்னு சொல்ற மாதிரி இங்க வந்து நேர் அயனி எதிர் அயனி ரெண்டும் சேர்ந்தாதான் சேர்மம். கணவன் மனைவி சேர்ந்தாதான் ஒரு தம்பதி. அது போல இங்க ஒரு நேர் அயனி எதிர் அயனி சேர்ந்தாதான் ஒரு சேர்மம். சரி, அப்ப நேர் அயனி எல்லாம் என்ன நம்மளுக்கு தெரியணும். என்னென்ன நேர் அயனி நம்ம சிலபஸ்ல இருக்கு, அதோட பேர் என்ன, அதோட குறியீடுகள் என்ன, அதனுடைய இணைதிறன்கள் என்ன, அது நம்மளுக்கு தெளிவா தெரியணும். அடுத்தது எதிர் அயனிகளோட பெயர்கள் என்னென்ன, குறியீடு என்ன, அதனுடைய இணைதிறன்கள் என்னென்ன அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தரவா தெரியணும். இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றதுல அர்த்தம் இல்லை. அது எல்லாத்தையும் தெரிந்து கொண்டு நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நினைவில் இருந்தால்தான் நம்ம அதை அப்ளை பண்ணி நம்மளால எந்த ஒரு கொஸ்டினுக்கும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். சரி, அப்படி ஞாபகம் வச்சுக்க முடியலன்னா அதை எப்படி சார் ஞாபகம் வைத்துக் கொள்வது? அதுக்கும் நான் உங்களுக்கு சில ஐடியாஸ் எல்லாம் கொடுக்குறேங்க. அடுத்து வந்து ஒரு சேர்மத்தின் வேதி வாய்ப்பாட்டை எவ்வாறு வருவிப்பது? அதாவது ஒரு நேரணி எதிரணி சேர்ந்தாதான் ஒரு சேர்மம்னு சொன்னேன். அது ரெண்டையும் சேர்க்கணும்னா அப்படி சேர்ப்பதற்கான விதிமுறைகள் என்னென்ன, 4 ஸ்டெப் இருக்கு. அந்த விதிமுறைகளை கற்றுக்கொண்டோமானால் நம்ம எந்த சேர்மத்தின் பெயரை கொடுத்தாலும் நாமவே அதனுடைய வாய்ப்பாட்டை வருவித்து விடலாம். அடுத்து வேதிவினைகளின் வகைகள். இப்போ ஒரு வேதிவினை எப்படி நடைபெறுது அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும். அதுக்கு வந்து நம்ம என்ன டைப்ல அது வினை புரியும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும். அதுக்கு வந்து நம்ம ரியாக்டன்ஸை பார்க்கணும், அதாவது வினை படு பொருட்களை பார்க்கணும். அதுல இருந்து நம்மளால என்ன யூகிக்க முடியும், இது எந்த வகையான வினையில ஈடுபடும், சேர்க்கை வினையில ஈடுபடுமா, சிதைவு வினையில ஈடுபடுமா, இடப்பெயர்ச்சி வினையில ஈடுபடுமா, இரட்டை இடப்பெயர்ச்சி வினையில ஈடுபடுமா, ஆக்சிஜன் ஏற்ற வினையில ஈடுபடுமா, ஆக்சிஜன் ஒடுக்க வினையில ஈடுபடுமா அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்டுபிடிக்க தெரியணும். இப்ப நம்ம முன்னாடி ஒரு சமன்பாடு பார்த்தோம் இல்லையா, பொட்டாசியம் பெர்மாங்கனேட் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட். இது வந்து 11thலயும் வருது, 12thலயும் வருது. 11thல வந்து குளோரின் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்பாங்க. அதுல நம்ம பார்த்தோம் இல்லையா, பொட்டாசியம் பெர்மாங்கனேட் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா குளோரின் வருதுன்னு நம்ம பார்த்தோம். அது எப்படி வந்துச்சு? இங்க வந்து பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வந்து ஒரு ஆக்சிஜன் ஏற்றி, அதனால இது வந்து ஆக்சிஜன் ஏற்ற வினையில ஈடுபடும். ஆக்சிஜன் ஏற்றம்னா என்னது? நிறைய அதுக்கு டெபினிஷன் இருக்கு. ஒண்ணு வந்து ஹைட்ரஜனை ஹைட்ரஜனை நீக்குதல், அது வந்து ஆக்சிஜன் ஏற்றம். அப்ப ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துல இருந்து ஹைட்ரஜனை நீக்கிட்டா மிச்சம் என்ன இருக்கும்? குளோரின் மட்டும் இருக்கும். அதனாலதான் அங்க குளோரின் வந்து ஒரு விளைபொருளாக விளைகிறது. ஸோ இது மாதிரி நம்ம அந்த வினையினுடைய டைப்பை கண்டுபிடிச்சிட்டோம்னா விளைபொருளை நாமளே கண்டுபிடிக்கலாம். ஸோ ஒரு 15-16 வகையான வினைகளை நம்ம தொகுத்து பார்க்க போறோம். ஒவ்வொரு வகைக்கு கீழே என்னென்ன சமன்பாடுகள் இருக்கு, அது 9th இருந்து 12th வரைக்கும் என்ன சமன்பாடு கொடுத்தாலும் நம்மளால என்ன பண்ண முடியும், அதுக்கு விளைபொருளை கண்டுபிடிக்க முடியும், அதை சமன் செய்ய முடியும், அந்த ஃபார்முலாவெல்லாம் கரெக்டா நம்மளால கண்டுபிடிக்க முடியும். எல்லாமே நம்ம சிந்தனையில இருந்தே கொண்டு வரலாம். நம்மளுடைய அந்த அடிப்படை அறிவை, அதாவது அந்த கெமிஸ்ட்ரிக்கு தேவையான, அதாவது வேதியியல் படிப்பதற்கு, சமன்பாடுகளை படிப்பதற்கு தேவையான அடிப்படை விஷயங்களை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டோமானால் அதை வைத்துக்கொண்டு நாமவே எல்லாத்துக்கும் ஆன்சர் கண்டுபிடித்து விடலாம். அடுத்து வந்து அந்த வினைகளை கண்டறிவதற்கான விதிகள் என்ன, எப்படி இந்த வினையில ஈடுபடும். நான் சொன்னேன் இல்லையா, 15-16 வகை இருக்கணும். அதை பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரியும் இது எந்த வகையான வினையில ஈடுபடும், அதற்கான சூட்சமம் என்ன, டிப்ஸ் என்ன, அதெல்லாம் நாம ஒண்ணு ஒன்னா பார்க்க போறோம். அடுத்து வேதி வினைகளில் விளையும் விளைபொருட்களை யூகித்தல். அது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். எப்படி வந்து நம்ம அந்த வகை என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளால என்ன யூகிக்க தெரியணும், நமக்கு அது யூகிக்க முடியும், என்ன விளைபொருட்கள் விளைகின்றன அப்படிங்கிறதையும் யூகிக்க முடியும். அடுத்து பாத்தீங்கன்னா வேதி சமன்பாடுகளை சமன் செய்யும் முறைகள். நான் சொன்னேன் ஏற்கனவே, இடதுகை புறமும் வலதுகை புறமும், அதாவது வினை படுபொருள் பக்கமும் விளை பொருட்கள் பக்கமும் எப்படி இருக்கணும், எல்லா தனிமங்களின் எண்ணிக்கையும் சமமா இருக்கணும் அப்படி நம்ம சமன் செய்யணும். அதுக்கு 4 வகையான முறை இருக்கு. ஒண்ணு வந்து பெட்டி முறை, அதாவது பாக்ஸ் மெத்தட்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து ட்ரையல் அண்ட் எரர் முறை, குருட்டாம்போக்கில் பண்றது, பேலன்ஸ் பண்றது. அடுத்தது மூன்றாவது முறை வந்து அல்ஜிபிரேக் மெத்தட். மேத்தமெட்டிக்ஸ்ல நம்ம லீனியர் ஈக்குவேஷன்ஸ் படிக்கிறோம் இல்லையா, x plus y is equal to இவ்வளவு, அப்புறம் x minus y is equal to இவ்வளவு, அப்படின்னா எக்ஸ் ஒய் எவ்வளவு அப்படின்னு நம்ம படிக்கிறோம். ஸோ அந்த மெத்தடை பயன்படுத்தி நாம சமன் செய்யலாம். இன்னொன்னு வந்து ஆக்சிஜன் ஏற்ற எண், அதை வைத்து நாம் சமன் செய்யலாம். இந்த 4 முறையும் பயன்படுத்தலாம். நீங்க எந்த சமன்பாட்டை எடுத்துக்கொண்டோமானாலும் நம்ம எந்த முறையை வேணுமாலும் பயன்படுத்தி நம்ம ஒரு சமன்பாட்டை சமன் செய்ய முடியும். நம்ம ஒவ்வொரு சமன்பாட்டையும் விளைபொருட்களை வந்து முதல்ல ஃபார்முலா கொண்டு வருவோம். அப்புறம் அது என்ன வகையான வினையில ஈடுபடுது அப்படின்னு நமக்கு எப்படி பாக்குறது, அதுக்கப்புறம் என்னென்ன விளைபொருட்கள் விளைகின்றன, அதற்கான வாய்ப்பாடு என்ன, அப்ப அந்த ஈக்குவேஷன் ஃபுல்லா எழுதுனதுக்கு அப்புறம் அதை எவ்வாறு சமன் செய்வது. சமன் செய்யும் போது இந்த 4 முறையும் பயன்படுத்த போறோம். என்னென்ன முறை சொன்னேன்? Box method, trial and error method, algebraic method, oxygen ஏற்ற எண் மெத்தட். இது 4 முறையும் பயன்படுத்தி நம்ம ஒவ்வொரு சமன்பாட்டையும் சமன் செஞ்சு பார்க்க போறோம். இதெல்லாம் நம்மளால செய்ய முடிஞ்சாதான் நமக்கு என்னது நல்ல கெமிஸ்ட்ரி புரிஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதை விட்டுட்டு நம்ம குருட்டு மனப்பாடம் பண்ணி எழுதுனோம்னா வேற ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா நம்மளால பதில் எழுத முடியாது. அதனாலதான் நிறைய பேர் நீட் ஜேஇல சரியா பண்றது இல்ல. ஸோ அதுக்காக தான் நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம், ஒண்ணு ஒன்னையும் புரிஞ்சு எப்படி படிக்கிறது, எப்படி நாம ஆன்சரை கண்டுபிடிக்கிறது, வருவிக்கிறது அப்படிங்கிறத நம்ம அந்த நோக்கத்தோட நம்ம படிக்கணும். ஓகே, அடுத்து அணுக்கட்டு எண் 2 உள்ள தனிமங்கள். ஓகே, நான் இப்போ சொன்னேன் குளோரின் வந்து ஏன் Cl2ன்னு எழுதுறோம், அதுக்கு அணுக்கட்டு எண் 2, ரெட்டை ரெட்டையா தான் இருக்கும், ட்வின்ஸா தான் இருக்கும், ரெட்டை குழந்தை மாதிரி. அது மாதிரி என்னென்ன தனிமங்கள் நம்ம சிலபஸ்ல இருக்கு அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்புறம் சில முக்கிய வாயுக்கள் அண்ட் அமிலங்கள், அதனுடைய பெயர்களும் குறியீடுகளும் நமக்கு தெரியணும். Carbon dioxide, carbon monoxide, sulphur dioxide, sulphur trioxide, ammonia, ethylene, acetylene, இது மாதிரி வாயுக்கள்லாம் நிறைய இருக்கு. அதுக்கு அந்த மாதிரி வாயுக்களோட வாய்ப்பாடுகள் என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அமிலங்கள் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், கந்தக அமிலம், அதாவது சல்பியூரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம், பாஸ்பாரிக் அமிலம், இதெல்லாம் நம்ம காமனா யூஸ் பண்ணக்கூடியது, அடிக்கடி வரக்கூடிய நம்ம சிலபஸ்ல இருக்கக்கூடிய அமிலங்கள் இதெல்லாம். ஸோ இதுக்கு எப்படி வாய்ப்பாடு வந்துச்சு, இதை எப்படி நம்ம ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது, இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். இதெல்லாம் என்ன அப்படின்னா லாங்குவேஜ் ஆஃப் கெமிஸ்ட்ரி. இப்போ ஒரு மொழி கத்துக்கணும்னா முதல்ல அதனுடைய எழுத்துக்களையும் அதனுடைய உச்சரிப்பு ஒலியையும் நம்ம கத்துக்கிறோம். இப்போ ஆங்கிலம் படிக்கிறோம், 26 எழுத்து ஏ, அந்த ஏ எப்படி எழுதுறோம், அதுக்கு சவுண்ட் வந்து ஏ, அந்த அந்த ஒலியையும் நம்ம கத்துக்கிறோம். பி அதை எப்படி எழுதணும், அந்த ஒலியை நம்ம கத்துக்கிறோம். அது மாதிரி இந்த கெமிஸ்ட்ரி சமன்பாடுகளை படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தெரியணும், முதல்ல இந்த அடிப்படைகள் அத்தனையும் தெரியணும். ஒரு சேர்மம் எப்படி உருவாகுது, நேரயனி என்ன, எதிரயனி என்ன, குறியீடு என்ன, இணைதிறன் என்ன, ஒரு சேர்மத்தின் வாய்ப்பாட்டை எப்படி வருவிக்கிறது, என்ன வகையான வினையில ரெண்டு பொருளை சேர்க்கும் போது அது ஈடுபடும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, விளையும் விளைபொருட்களை எப்படி யூகிக்கிறது, அதுக்கப்புறம் அதனுடைய ஃபார்முலா எப்படின்னு கண்டுபிடிக்கிறது, அந்த சமன்பாடுகளை எப்படி சமன் செய்யறது, இதெல்லாம் நமக்கு ஃபுல்லா தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம எந்த கேள்வி கேட்டாலும், நம்மளால எந்த வகுப்பிலிருந்து கேள்வி கேட்டாலும் நம்மளால ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். நான் 9th தான் படிக்கிறேன், 12th question என்னால ஆன்சர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. நம்மளே கண்டுபிடிச்சிடலாம். 12th படிக்கிற பையன்ட்டு 9thல இருந்து ஒரு கேள்வி கேட்டா நான் ஏற்கனவே அதெல்லாம் படிச்சு முடிச்சுட்டேன், எதுக்கு இப்ப கேட்கறீங்கன்னு சொல்ல வேண்டியது இல்லை. இந்த கெமிஸ்ட்ரிக்கு தேவையான அடிப்படைகளை வைத்துக்கொண்டு நாம என்ன வேணாலும் செய்ய முடியும். நம்ம எந்த சமன்பாடுகள்ல என்ன வேணாலும் நம்மளால பண்ண முடியும். இப்ப ரொனால்டோவும் மெஸ்ஸியும் ஃபுட்பால் விளையாடுறதுக்கும் நீங்களும் நானும் ஃபுட்பால் விளையாடுறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. அது போலதான் இங்க இந்த மாதிரி இதை நல்லா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டோம்னா ரொனால்டோவும் மெஸ்ஸியும் ஃபுட்பால் ஆடுற மாதிரி நம்ம கெமிஸ்ட்ரி சமன்பாடுகளை அவ்வளவு அட்டகாசமா, எளிமையா, இனிமையா நம்மளால படிக்க முடியும். உதாரணமா பாத்தீங்கன்னா கால்சியம் கார்பனேட் CaCO3. சில மாணவர்கள் நான் பார்த்திருக்கேன், CaCO3 கொடுத்து இது என்ன பேர் படிப்பா அப்படின்னு சொன்னா CaCO3 படிப்பாங்க. கால்சியம் கார்பனேட்டுன்னே சொல்ல தெரியாது. அதுல இருந்தே நம்மளுக்கு தெரியும் அவங்களுக்கு அடிப்படை வேதியியல் படிப்பதற்கான அடிப்படை கூறுகள் எதுவுமே அவங்களுக்கு தெரியல அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம இப்ப நீங்க எந்த நிலையில இருந்தாலும் நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. நான் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றையும் நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் ஒவ்வொரு எபிசோட்ல வரக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா you also will be great in chemistry. Okay, aluminium sulphate Al2SO4 thrice. இப்போ நான் கேள்வி கேட்டேன்னா அலுமினியம் சல்பேட்டோட வாய்ப்பாடு என்னன்னு கேட்க மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் குருட்டாம்போக்கில் மனப்பாடம் பண்ணி எழுதிடுறாங்க. இப்போ நான் கேள்வி கேட்டேன்னா the formula of aluminium sulphate is Al2SO4 3. அதாவது அலுமினியம் சல்பேட்டின் வாய்ப்பாடு Al2SO4 thrice. இது எப்படி வந்துச்சு, இதற்கான அடிப்படை கூறுகள் என்ன அப்படிங்கறத நீங்க விளக்கி சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்பேன். அப்ப எத்தனை பேரால ஆன்சர் பண்ண முடியும்? நீங்களே உங்களை கேட்டு பார்த்துக்குங்க. இது என்னது? AgNO3 silver nitrate, potassium ferrocyanide, sodium dichromate, hydrogen pyrophosphate அல்லது பைரோபாஸ்பரிக் அமிலம்னு சொல்லலாம். அதுல சில வினைகள் கூட இருக்கும். காப்பர் 2 ஆக்சைடு பிளஸ் சல்பியூரிக் அமிலம் gives copper 2 sulphate plus H2. அது எப்படி சார் உங்களுக்கு காப்பர் 2 அப்படின்னு தெரியுது? இதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். இதெல்லாம் இப்ப நான் சொல்லக்கூடிய ஒண்ணு ஒண்ணு உங்களுக்கு இதை பார்த்தோன்னே உங்களுக்கே கண்டுபிடிக்க தெரியும். அதுதான் முக்கியம். எப்படி கண்டுபிடிக்கிறது நம்மளே அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் அறிவு. இதை மனப்பாடம் பண்ணி எழுதுறது கிடையாது. ஒண்ணு ஒண்ணு கேள்வி கேட்டோம்னா ஏன், எதுக்கு, எப்படி நம்ம கேட்டோம்னா அதற்கான பதில் நம்மளுக்கு கரெக்டா தெரியணும். ஸோ இது வந்து இப்ப ஒரு உதாரணமா சொல்லணும்னா இது இரட்டை சிதைவு வினை. காப்பர் 2 ஆக்சைடு அது ஒரு சேர்மம். ஹைட்ரஜன் சல்பேட் கந்தக அமிலம் வந்து சல்பூரிக் அமிலம் வந்து ஹைட்ரஜன் சல்பேட் இதுவும் ஒரு சேர்மம். ரெண்டும் சேர்மமா இருந்துச்சுன்னா இரட்டை சிதைவு வினையில ஈடுபடும். இரட்டை சிதைவு வினைனா என்ன? முதல் சேர்மத்தில் உள்ள நேர் அயனி. ஓகே, அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். எல்லாத்தையும் நம்ம இப்ப நேர் அயனினா என்ன, எதிர் அயனினா என்னன்னா அப்புறம் திருப்பி அது ஒரு இன்னொரு டாபிக்கா போயிடுங்க. ஸோ காலம் கருதி நம்ம இதோட இதை முடிச்சுக்கலாம். ஸோ இப்ப நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னென்ன நம்ம படிக்க போறோம், எப்படி படிக்கணும், அந்த படிப்பதற்கு தேவையான அடிப்படை கூறுகள் என்னென்ன அப்படின்னு நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? சரியா புரியலன்னா இன்னொரு முறை பாருங்க. நான் அடுத்த வீடியோல எப்படி நம்மளுடைய அந்த நேர் அயனிகள் என்னென்ன, எதிர் அயனிகள் என்னென்ன நம்ம சிலபஸ்ல இருக்கிறது, அதுக்கு என்ன பேரு, அது எப்படி அந்த குறியீடு வந்தது, அதுக்கு இணைதிறன் என்ன, அதை எப்படி நம்ம நினைவில் கொள்ளலாம், அப்படி எல்லாத்தையும் நம்ம தெளிவாக பார்க்க போகின்றோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you very much for வாட்சிங். Until we meet next time in the next video. Bye bye.